அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி 2.3 10வது கணக்கு. பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் சென்னையிலிருந்து லண்டன் செல்ல பயண நேரம் தோராயமாக 11 மணி நேரம். விமானம் தனது பயணத்தை ஞாயிற்றுக்கிழமை 23:30 மணிக்கு தொடங்கியது. சென்னையின் திட்ட நேரமானது லண்டனின் திட்ட நேரத்தை விட 4:30 மணி நேரம் முன்னதாக இருக்குமெனில் விமானம் லண்டனில் தரையிறங்கும் நேரத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் விமானத்திற்கு சென்னையிலிருந்து லண்டன் செல்ல எங்கேருந்து கிளம்புறாங்க? நல்லா கவனிச்சுக்கோங்க, சென்னையிலிருந்து லண்டன் செல்கிறாங்க. ஓகேங்களா? சென்னையிலேருந்து லண்டன் செல்கிறாங்க. லண்டன் செல்ல பயண நேரம் தோராயமாக 11 மணி நேரம். அதாவது சென்னையிலேருந்து லண்டன் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா நமக்கு மொத்தம் எவ்வளோ நேரம் ட்ராவல் டைம்? 11 மணி நேரம். ஓகேங்களா? அடுத்தது விமானம் தனது பயணத்தை ஞாயிற்றுக்கிழமை 23:30 மணிக்கு, அப்போனா ஞாயிற்றுக்கிழமை 23:30 மணிக்கு தொடங்குகிறது. சென்னையின் திட்ட நேரமானது லண்டனின் திட்ட நேரத்தை விட 4:30 மணி நேரம் முன்னதாக இருக்குமெனில் லண்டனை விட 4:30 மணி நேரம் முன்னது. இதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 24 மணி நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா லண்டனில் வந்து பார்த்திங்கன்னா 20 மணி நேரம். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இதுக்கும் சென்னைக்கும் லண்டனுக்கும் உள்ள வித்தியாசம் 4.5 மணி நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக விமானம் லண்டனில் எத்தனை மணிக்கு தரை இறங்கும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சென்னைக்கும் லண்டனுக்கும் ட்ராவல் டைம் வந்து 11 மணி நேரம். அடுத்தது சென்னையில் ஞாயிற்றுக்கிழமை 23:30 மணிக்கு வந்து ஃப்ளைட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லண்டனுக்கு எத்தனை மணிக்கு வந்து சேரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கும் இதுக்கும் உள்ள டைம் வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா 4:30 மணி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த 23.5 மணி நேரம் இருக்குல்ல, ஸோ இந்த டைமோட நம்ம எத்தனை மணி நேரம் ட்ராவல் பண்ண போகிறோம்? 11 மணி நேரம். ஸோ ஃபஸ்ட்டு அதை வந்து என்ன பண்ணணும், நம்ம கூட்டிக்கணும். கூட்டினா என்ன வருங்க?
34:30 வருங்களா? ஸோ இப்போ சென்னைக்கும் லண்டனுக்கும் எவ்வளோ நேரம் வித்தியாசம் வருது? 4.5 மணி நேரம். ஸோ அந்த 4.5 மணி நேரத்தை நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? மைனஸ் பண்ணிக்கிறோம். மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன வரும்? 30 மணி நேரம் வருங்களா? வருங்களா 30 மணி நேரம்? ஸோ இப்போ இந்த 30 மணி நேரம் நேரம் அப்படின்றதுனால நம்ம ஒன்று 24 மணி நேரம் கடிகாரத்தை கால்குலேட் பண்ணுவோம், இல்லைன்னா 12 மணி நேரம். இப்போ ஏன்னா இது 30 வந்து 24ஐ விட அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம்? 24ஆல் வகுக்க போகிறோம் 30. அப்போ வகுத்தா ஓர் 24 24 மீதி 6. இது எப்படி எழுதலாம்? இதில் வகுப்படும் எண் ஏ எது? 30. ஓகேங்களா? கான்கரண்ட். மீதி 6 வகுத்தி வந்து 24. ஸோ இப்போ இந்த 6 தாங்க மொத்தம் வந்து விமானம் லண்டனில் தரை இறங்கும் நேரம் என்னது? 6. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you to all.